சிம்ம ராசி சிம்ம லக்ன அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்க அஸ்ட்ரோ புவனேஸ்வரி பேசுறேன். சிம்ம ராசி சிம்ம லக்னத்துக்கு இன்னைக்கு உடைய நிலைமை என்ன? இந்த ராசியோடைய குண நலன்கள், இந்த ராசி இன்னைக்கு ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் என்ன? செவ்வாயோடைய உச்ச பலன்கள் ஜனவரி பதினாறாம் தேதிக்கு மேல இந்த பெயர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது? செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்துக்கு ஆறுல உச்சம் பெறக்கூடிய கிரகம். என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது நிச்சயமாக பார்க்கலாம். சிம்ம ராசி அப்படின்னு சொல்லும் போது சிங்க ராசி, அதிகாரத்துக்கு பெயர் போன ராசி, ஆளுமை அதிகமாக செலுத்தக்கூடிய ராசி. நான் இப்படிதான், நீ நான் சொல்றதை கேட்டா கேளு, இல்லைன்னா போயிட்டே இருங்க அப்படிங்கிறத தெளிவா இருக்கக்கூடிய ராசி. யாருக்காகவும் தன்னுடைய விஷயத்தை மாத்தி கொள்ளாத ராசி. எப்பேற்பட்ட கீழே சுச்சுவேஷன்ல இருந்தாலும் வாழ்க்கையில ஜெயிச்சு வந்துருவாங்க, நிதர்சனமான உண்மை. இன்னைக்கு இவங்களுக்கு கடவுளுடைய அனுகிரகம் கம்மியா இருக்கு. இன்னைக்கு தைரியம் ரொம்ப கம்மியா இருக்கு. யாராரோ இன்னைக்கு இவங்களை வந்து பேசக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்ங்க. உங்ககிட்டலாம் நான் பேச்சு வாங்க வேண்டியது இருக்கு பாத்தீங்களா அப்படிங்கிற மாதிரி இந்த காலங்கள்ல ஒரு நாள் கூட நீங்க நினைக்காம இருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்துக்குமே உங்களுக்கு இத்தனை நாளா ஒருத்தவங்க வந்து நின்றுக்கவே மாட்டாங்க, ஒரு ஹெல்ப்புங்கிறது பண்ணிருக்கவே மாட்டாங்க. ஆனா இன்னைக்கே அவங்க உங்களைய ஒரு விதமாக கீழே இறக்கி வச்சு பேசுறதுக்கு நிறைய சான்சஸ்ங்க. இந்த சிம்மராசியை பொறுத்தவரையும் இரவுல இன்னைக்கு நிறைய தூங்குறது இல்லை, அழுகிறது தான் அதிகமா இருக்கு. எல்லா விஷயத்திலையும் குழப்பம். நம்ம இன்னைக்கு எடுத்துக்கூடிய டெசிஷன் கரெக்டா, நம்ம எடுத்துக்கூடிய முடிவு கரெக்டா, நம்ம பேசிட்டு இருக்கிறது கரெக்டா, நம்ம பண்ணிட்டு இருக்கிறது விஷயங்கள் எல்லாமே கரெக்டா, நம்ம கரெக்டான பாதையில போறோமா அப்படிங்கிற குழப்பங்கள் ரொம்பவே அதிகமா இருக்கு. வீழ்ந்தாலும் எழுந்து நிற்கக்கூடிய ராசின்னு சொல்லலாம். அன்னைக்கு இன்னைக்கு வீழ்றது வந்து திரும்பி எந்திரிக்கவே முடியாத அளவுக்கு எங்களுக்கு ஹோப்பு போயிருச்சுங்க. அதிகபட்சம் எங்களுக்கு ஹோப்பு போயிருச்சு அப்படிங்கிற வருத்தங்கள் அதிகமா இருக்கிற ராசி. சோம்பேறித்தனம் துளியுமே இல்லாத ராசி, பொறுமையின் உச்சம்னு சொல்லலாம். சிம்மத்தை பொறுத்தவரை ஒரு விஷயம் நடக்கிறது வரையும் ரொம்பவே யோசிச்சு தான் பண்ணுவாங்க, அவ்வளோ சீக்கிரம் பண்ணிடவே மாட்டாங்க. இன்னைக்கு உறவுகள் எல்லா உறவுகளையும் கைவிட்டு போற மாதிரியான சுச்சுவேஷனுங்க. எவ்வளோ வழி பிறருக்காக இன்னைக்கு நம்ம வாழ்ந்திருக்கோம். நம்ம ஒண்ணுமே சம்பாதிக்கல, பணம் பொருளாதாரத்துல தனக்குன்னு இல்லாம அடுத்தவங்களுக்கு வாழ்ந்துட்டோமே. இன்னைக்கு ஒரு வார்த்தைகள் போதும் அன்னைக்கு நம்மளுடைய சம்பாத்தியம் பண்றதுக்கு. இன்னைக்கு நம்ம என்ன பேசினாலும் எடுபட மாட்டேங்குதே. தூங்காத இரவுகள் இன்னைக்கு சிம்மத்தை பொறுத்தவரை ஆயிரம். இன்னைக்கு சொல்றதுக்கு மனசு விட்டு சொல்றதுக்கு பேசுறதுக்கு கேட்கறதுக்கு ஆளுக இல்லை. அப்படி கேட்டா கூட மோட்டிவேட் பண்ற மாதிரி பண்ணிட்டு உங்களுடைய விஷயங்களை கேட்டுட்டு உங்களையவே டவுன் பண்றதுக்கு உனக்கு தேவைதான் இது, உனக்கு நல்லா வேணும், இத்தனை நாளா ஆடிட்டு இருந்தேல அப்படின்னு உங்க கண் முன்னாடியே உங்களையவே கமெண்ட் பண்றதா நீங்க பார்க்க முடியும். அந்த அளவுக்கு இன்னைக்கு ஒரு பேடான டைம் இந்த சிம்மராசி மற்றும் சிம்ம லக்னத்துக்கு போகுது. நிறைய விஷயங்கள்ங்க. குருவோடைய சப்போர்ட்டிவா இருந்த குரு அவர் வக்ரம் அடைகிறாரு பன்னெண்டாம் இடத்துக்கு பதினொன்னாம் இடத்துக்கு. இந்த மாதிரி நிறைய மாற்றங்கள், நிறைய மாற்றத்தோட வலி வேதனைகளும் சேர்ந்து இருக்குது. இன்னைக்கு பணம், குடும்ப பொறுப்பு எல்லாத்துக்கும் மைண்ட்ல ஓடிட்டே இருக்குது.
பேசுனா பிரச்சனை ஆயிரும், நான் அமைதியா இருக்கிறேன், நீங்க யாராரோ என்னென்னமோ பண்ணுங்க. இந்த ஒரு வார்த்தை நீங்க யூஸ் பண்ணாத நான் ஆளே இல்லைங்க. இந்த சிம்மத்துக்குள்ளார கேது என்னைக்கு வந்துச்சோ அன்னைக்கு உங்களுடைய மைண்டை பிடிச்சி வச்சாரு கேது. இன்னைக்கு இந்த வார்த்தையை நீங்க எல்லாரும் யார் யாருக்கு என்னென்ன விருப்பமோ அதெல்லாம் பண்ணிட்டே இருங்க, நான் அமைதியா இருந்து வேடிக்கை பாக்குறேன் அப்படின்னு சொல்ற மாதிரியான பலன்கள் தான் இன்னைக்கு பொறுத்து வருது. எல்லாத்துக்கும் ப்ரையாரிட்டி கொடுத்தீங்க, இன்னைக்கு உங்களுக்கு ப்ரையாரிட்டி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை. இழந்த நம்பிக்கை நம்பிக்கையை சரியாயிரும் அப்படின்னு மோட்டிவேட் பண்றதுக்கு ஆள் இல்லை. நம்ம நம்ம பார்த்த ஜாதகங்கள் கூட ரீசெண்ட் டைம்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தை பார்த்தோம். அவர் சிம்ம ராசி, லக்னம் வந்து பாத்தீங்கன்னா வேறையா இருந்தோம். அவர்கிட்ட நம்ம சொல்லியிருந்தோம், ரொம்ப கவனமாக இருங்க, பொருளாதாரத்துல பிரச்சனைகள் வருது, ஈகோ பேஸ்டு டெசிஷனை எடுத்து தொழில மாட்டிக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஏன்னா சிம்மத்தை பொறுத்தவரையும் ஈகோ, ஏன்னா அவருக்கு அங்கே செவ்வாய் இருந்தது. அப்ப நம்ம சொல்லியிருக்கும் போது அவர் என்ன சொன்னார், இல்லை மேடம் எல்லாருமே என்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப் தான், எல்லாரும் என்னை நம்பிக்கை துரோகங்கள் எதுவுமே பண்ண மாட்டாங்க, கிட்டத்தட்ட முப்பது வருஷமா அவங்களுக்கு நான் டிராவல் பண்ணிட்டு இருக்கேன் அவங்க கூட. அப்படியா, உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்திகள் ரொம்ப ஒஸ்டா இருக்கு, இப்ப நீங்க ஃபேஸ் பண்ண மாட்டீங்க, இந்த வருடம் இந்த காலம் இந்த மாதம் இப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லியிருந்தோம். சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தாங்க. இன்னைக்கு அவரே கூப்பிட்டு, சிம்மராசி பொறுத்தவரை அவருக்கு தசை புத்தியுமே ரொம்ப ஒஸ்டா இருந்தது. இன்னைக்கு கோச்சாரம் பாருங்க, அப்ப அவருக்கு என்ன சேர்ந்துருச்சு, தசையும் சேர்ந்து புத்தியும் சேர்ந்து கோச்சாரமும் சேர்ந்து அப்படியே அவர் கழுத்து ஒரு புடி பிடிக்கிற மாதிரி வேற விஷயங்களே எதுவுமே பாசிட்டிவா எந்த வழியிலையுமே அவர் வெளியே போகாத முடியாத மாதிரி எல்லா இடத்துலையும் லாக் கூட இருந்து இன்னைக்கு குழி பறிச்சுட்டாங்க. பொருளாதாரத்துல தலை சிறந்த நபராக இருந்தவங்க இன்னைக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. எல்லாத்தையும் திருப்பி நான் மீட்டு எடுத்துருவேனா, நான் ஜெயிச்சு வெளியே வந்துருவேனா அப்படிங்கிற ஹோப்பை நம்ம சொன்னா கூட அவருக்கு அந்த ஹோப் இல்லை. நீங்க சொன்னீங்க, நான் கேட்கல, எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, இன்னைக்கு நான் என்ன பண்றது சொல்லுங்க. கிட்டத்தட்ட ஒரே இடத்துல இருந்துட்டு அவர் ஒரு ஒரு ஐம்பது மெசேஜ் போட்டாலும் ஆன்லைன்ல இருந்துட்டு அவருடைய பார்ட்னர்ஷிப் அவ்வளோ ஒரு பிரச்சனைகள் பண்றாங்க. இதற்கு எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா உறுதுணையா இருக்கிறது அவங்களுடைய மனைவி. அப்ப இந்த பிரச்சனையில மனைவி சார்ந்தும் பிரச்சனைகளை அவர் சந்திச்சிட்டாரு. ஆல்ரெடி பிஸ்னஸுக்கும் போய் அந்த பிஸ்னஸ்னால ஏற்பட்ட கடனால திருமண வாழ்க்கையும் பாதிப்படைஞ்சு இப்ப ரெண்டு பேருமே வேண்டாம், எங்களுக்கு இவ்வளவு கடனை நாங்க எப்படி கட்ட முடியும், எங்களுக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி என்னை ஒதுக்குறதுக்கு பாக்குறாங்க மேடம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோம். நம்ம சொல்லும் போது கிளியரா சொல்லியிருந்தோம், இதெல்லாம் வர்றதுக்கு காத்துட்டு இருக்கு அப்படின்னு. ஏன்னா அவருடைய பிறந்த கால ஜாதகம் ஈஸியா இதை காமிச்சுது. அவர் இதை கேட்கவே இல்லை. கிரகங்கள் தங்களுடைய வேலையை செஞ்சது. எந்த ஒரு விஷயங்களுமே இது செய்யலாமா, இது செய்யக்கூடாதா, இதை நோக்கி போகலாமா, இதை நோக்கி போகக்கூடாதா, நீங்க இதெல்லாம் கடந்து வந்திருக்கீங்க, இனி இதெல்லாம் ஃபேஸ் பண்றதுக்கு காத்துட்டு இருக்கீங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம சொல்றதுக்கு பிறந்த கால ஜாதகம் நிச்சயமாக ஒரு பதில் சொல்லும்.
அப்போ அவர்கிட்ட நம்ம சொல்லும் போது அவர் கேட்கல, இன்னைக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கார். ஸோ எப்பவுமே ஒரு பிறந்த கால ஜாதகத்தோட கூடிய தசையும் புத்தியும் மந்திரமும் ஒரு விஷயத்தை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. நம்ம இப்போ என்ன சொன்னாலுமே இந்த கோச்சார பலன்கள்லாம் ஒரு இருபது டு முப்பது சதவீதம் மட்டுமே பொருந்தும். அதுவுமே உங்களுக்கு எதுவும் கிரகங்கள் இல்லாத போதுதான். ஸோ தனிப்பட்ட ஜாதகம் மட்டுமே தான் ஒரு விஷயத்தை பிரதிபலிக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு அது எந்த அளவுக்கு ஸ்பீடாக அடிக்க போது, ஒரு பாசிட்டிவாக இருந்தாலும் சரி ஒரு நெகட்டிவாக இருந்தாலும் சரி, எதெல்லாம் நமக்கு எந்த வருஷம்லாம் நமக்கு ஃபேவரபிள், எந்த வருஷம்லாம் நம்ம அதை நோக்கி ஓடலாம், எதெல்லாம் நம்ம ஸ்லோ பண்ணணும், இது எல்லாத்துக்குமே பிறந்த கால ஜாதகம் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. சிம்மராசி மற்றும் சிம்ம லக்னத்தை பொறுத்தவரையும் செவ்வாய் ஆறுல உச்சம் பெறக்கூடிய கிரகம், ஒரு யோகத்தை தரக்கூடிய கிரகம்னு சொல்லலாம். எப்படி இருக்க போகுது இந்த ஜனவரி பதினாறாம் தேதிக்கு மேல? எட்டாம் பார்வையாக ராசி பார்க்கிறார். அது ஒரு தலை சிறந்த ஒரு யோகம்னு சொல்லலாங்க. கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கு. எனக்கு உதவிகள்னு யாருமே இல்லை, என்னை தட்டி கொடுத்தாவே போதும், நானே நிறைய சம்பாரிச்சிருவேன். ஏன்னா சிம்மத்தை பொறுத்தவரையும் தட்டி கொடுத்தாவே போதுங்க. வாழ்நாள் ஃபுல்லாவே கடமைப்பட்டவங்களாக நம்ம கூட கண்ணீர் சிந்திட்டு இருப்பாங்க. நமக்கு ஒண்ணுன்னா அப்படியே உயிரை விட்டுருவாங்க இந்த சிம்மம். ஆனா இன்னைக்கு இவங்களுடைய நிலைமை அப்படியே தலைகீழா இருக்கு. யார் சொல்றதையும் கேட்கறது இல்லை, யாருக்கிட்டையும் பேசுறது இல்லை. நிறைய விஷயங்கள் ஈகோ பேஸ்டு டெசிஷன் எடுத்து இன்னைக்கு கஷ்டப்படக்கூடிய ராசி பொறுமையோட இன்னைக்கு நடந்துட்டு இருக்காங்க. ஒரு ஒரு விஷயங்களும் எவ்வளோ விஷயங்கள் எவ்வளோ நெகட்டிவா இருந்தாலும் சரி, வெள்ளிக்கிழமை துர்க்கைக்கு விளக்கு போடுறதை மறந்துடவே மறந்துடாதீங்க. இந்த கேதுவோடைய கிரகங்களோடைய ஆளுமை எல்லாமே இந்த துர்க்கை சம்பந்தப்பட்ட கிரகங்கள் நிச்சயமாக கட்டுப்படுத்துறதுக்கு காத்துட்டு இருக்கு. புதிய வாய்ப்புகள் இந்த செவ்வாயோடைய உச்சம்னால வேலையில புதிய வாய்ப்புகள் எல்லாமே நான் பார்த்து சேர்த்தி விட்டவங்க, நான் பார்த்து பழக்கி விட்டவன், இன்னைக்கு அவனாலேயே நான் இன்னைக்கு பாதிப்படையிறேங்க அப்படின்னு சொல்லாத ஆளே இல்லைங்க. அந்த அளவுக்கு வந்து பாதிப்புகள் அதிகமாக இருக்கு. பழைய கோபத்தையெல்லாம் இன்னைக்கு பழி வாங்கக்கூடிய எண்ணத்தை இன்னைக்கு நான் அவனுக்கு அது எதிராக போறதுக்கு எனக்கு எல்லா எவிடன்ஸும் இருக்கு. ஆனா எதிராக போய் என்னால் அவனை ஜெயிக்க முடியாது அப்படின்னா இந்த அஷ்டம சனியும் ஜென்மக்கேதும் நிச்சயமாக வேலை செஞ்சுட்டு இருக்குன்னு அர்த்தம். எல்லா எவிடன்ஸும் இருக்கு, அவன் தப்பு பண்றான்னு எனக்கு தெரியுது, இருந்தாலும் என்னோட கையை கட்டி போட்டு அவனுடைய விஷயங்கள் தான் மேல இருக்கு, என்னோட கீழே இருக்கு. இந்த மாதிரி வருத்தம் இது எந்த விஷயமா இருக்கட்டுங்க, திருமண வாழ்க்கையா இருக்கட்டும், என் மேல எந்த ஒரு நெகட்டிவும் இல்லை, எல்லா தப்புமே என்னுடைய சம்சாரத்து மேல தான், ஆனா என்னால எதுவும் பண்ண முடியல. இந்த மாதிரி கையை கட்டி வச்சு ஒரு ஒரு விஷயங்களும் நடந்துட்டு போயிட்டே இருக்கு இந்த சிம்மத்தை பொறுத்தவரையும். அதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு பதில் சொல்லக்கூடிய விதமாக நிச்சயமாக இந்த காலம் இருக்கும். கடன்ல வந்து அவசரம் காட்டிடவே காட்டிடாதீங்க. நிறைய கடன் பிரச்சனைகள் சிம்மத்தை பொறுத்தவரையும். இது பண்ணிடலாம் அதை பண்ணிடலாம் அதை வாங்கலாம் குதிர் குருட்டு தைரியத்தால நிறைய ராங்கான டெசிஷன் எடுத்துட்டீங்க இன்னைக்கு. அது எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல மாறப்போது. நீங்க உங்களை நம்புங்க. நிச்சயமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுமே உங்களுக்கு தலை சிறந்த ஒரு யோகமா தான் இருக்கு. பொறுமையோட நடந்துக்கோங்க. அவசரப்பட்டு ஈகோ பேஸ்டு டெசிஷன் அப்படிங்கிறத எடுத்து மாதிக்காதீங்க. மாற்றுறதுனால உங்களுடைய குடும்பம் சேர்ந்து பாதிப்படையும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ஏன்னா சிம்மத்தை பொறுத்தவரையும் குடும்பத்தை என்ன இருந்தாலும் சரி கைவிட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சிம்மத்தை பொறுத்த குடும்பம் நல்லா இருந்தால் போதும், நான் நல்லா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. குடும்பத்துல இப்படின்னு ஒரு சலசலப்பு அப்படிங்கிறது வரவே வராது. மனக்குழப்பங்கள்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால நிறைய தவறான முடிவுகள், தொழில் சார்ந்த தவறான முடிவுகள். எனக்கு முன்னாடி இத்தனை பேர் இருக்காங்க, இவ்வளோ பேருக்கு சம்பளம் கொடுத்துட்டு இருந்தேன், அவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்புகள் கொடுக்கணும், அவங்களாம் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய முடிவுகள். நமக்கு கஷ்ட நேரம் இருக்குதுன்னு தெரிஞ்சுமே, இதுல பணம் வராதுன்னு தெரிஞ்சுமே பணத்தை போய் நம்ம இழக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு எல்லாத்துக்குமே இந்த விஷயங்கள் இந்த நேரம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு சாஃப்டா, கொஞ்சம் ஒரு காமா ஒரு ஒரு டெசிஷனும் எடுக்கிறதுக்கு இது ஒரு நல்ல காலமாக இருக்கும். நீங்க ரொம்ப நாளா முயன்ற ஒரு விஷயம் நீண்ட இடைவெளிக்கு பிறகு இந்த வருடம் நடத்துறதுக்கு காத்துட்டு இருக்கு. செவ்வாயோடைய அனுகிரகத்தால இந்த ஜனவரி பதினாறாம் தேதிக்கு மேல ஒரு யோகத்தையும் கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு. அதிகம் யோசித்து வரக்கூடிய வாய்ப்புகளை நிறைய இழந்துடாதீங்க. தொழில் சார்ந்தும், வேலை சார்ந்தும், திருமண வாழ்க்கை சார்ந்தும், காதல் விஷயங்கள் சார்ந்தும் நிறைய பாசிட்டிவான சைன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த டைம் நடக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நம்ம முன்ன சொன்ன மாதிரி எந்த ஒரு விஷயமுமே தசா புத்தியோடைய அனுமதியோட தான் நடக்கும். பிறந்த கால ஜாதகத்தோட அனுமதியோட தான். ஸோ தனிப்பட்ட ஜாதகம் மட்டுமே தான் நூறு சதவீதம் பிரதிபலிக்கும். தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.